அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மதுரை மாட்டுத்தாவணி சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்லேருந்து புதுசு புதுசாக இப்போ நியூ அரைவலாக வந்திருக்கக்கூடிய vaira oosi silk sarees தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த பொம்மை கட்டியிருக்க சாரீஸ் எல்லாம் பார்த்துடலாம். இந்த பொம்மைகள் எல்லாமே இன்னைக்கு சில்க் சாரீஸாக கட்டியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலு ரூபாய் இந்த பேபி பிங்க் கலர் சாரீ. அதில் க்ரீன் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த பொம்மை கட்டியிருக்க சாரீ ரொம்ப அப்படியே பாலிஸ்டர் மிக்ஸ்டு மாதிரி இருந்தது. பட் ரொம்ப சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. அந்த கோல்டன் கலர், அந்த மாம்பழ எல்லோ கலர்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் மெரூன் கலர் பார்டர். இது ஒரு சூப்பரான டிஷ்யூ சில்க் சாரீ. இந்த சாரியுமே தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சிலெல்லாம் வந்துடுது நமக்கு. கரெக்டான ரேட் அதில் தெரியல. இது வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பது ரூபாய்க்கு இருக்கக்கூடிய ஒரு ஃபேன்சி சில்க் சாரீ. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. ப்ளூ கலருக்கு பிங்க் கலர் பார்டர். நெக்ஸ்ட் இருக்கிறதும் ஒரு சூப்பரான டிஷ்யூ சில்க் சாரீ தான். ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி எட்டு ரூபாய். வாங்க இப்போ இன்னைக்கு நியூ அரைவலாக வந்திருக்கக்கூடிய இந்த வைர ஊசி சாரீஸ் எல்லாமே பார்க்கலாம். நிறைய கலர்ஸ் வச்சுருந்தாங்க. இன்னைக்கு தான் புதுசாக கொண்டு வந்து இறக்கி வச்சுருக்காங்க. நம்ம உடனே வீடியோ எடுத்தாச்சு. ரம்ஜானுக்காக நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் புதுசு புதுசாக வந்துட்டே இருக்கு. ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. இந்த எல்லா சாரியுமே இந்த வைர ஊசி பேட்டர்னில் இருக்கக்கூடிய சாரீஸ் எல்லாமே ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபாய் தான். ஸோ ஒவ்வொரு சாரிக்கும் தனித்தனியாக ரேட்டு சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இதில் நிறைய க்ரீன் கலர் இருந்தது. பட் ஒவ்வொரு க்ரீனும் ஒவ்வொரு மாதிரி இருந்தது. இது ஒரு ப்ளூ கலர். இன்னைக்கு இந்த வீடியோலேயே புதுசாக வந்திருக்கக்கூடிய டிஷ்யூ சாரீஸும் பார்க்கலாம். இது ஸ்னேகா க்ரீன் கலர், ரொம்பவே சூப்பராக ட்ரெடிஷ்னலான கலர். இது பிளாக் மாதிரி இருக்குல்ல, ஆனால் இது பிளாக் கலரில் கிரே கலர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கலர் தான். அந்த கிரே கலர் ரொம்ப நல்லா இருந்தது. இதெல்லாம் நார்மலாக பார்க்குற மாதிரி இருக்குல்ல, இந்த கலரும் ரொம்ப நல்லா இருந்தது. அதனால பிரித்து காமிக்க சொல்லியிருக்கோம். இது ஒரு மயில் கழுத்து கலர்னு சொல்லுவாங்கல்ல, ப்ளூவும் இல்லாமல் க்ரீனும் இல்லாமல் இருக்கும், க்ரீன் மிக்ஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு கலர். அந்த மயில் கழுத்து ப்ளூவில் பிங்க் பார்டர். சாரி ஃபுல்லாகவும் வைர ஊசியும் வந்துடுது, அந்த பெரிய ஒரு புட்டா டிசைனும் வந்துடுது. இப்போ இந்த பார்த்துட்டு இருக்கோம்ல, இந்த ஃப்ரண்ட்ல இருக்க சாரி ஒரு க்ரீன் கலர். நேரில் பார்க்குறதுக்கு இந்த வீடியோவிடவும் அது டார்க்காக இருந்தது. அந்த ஏலக்காய் பச்சைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த க்ரீன் டார்க்காக அடிக்கிற மாதிரி இருக்க வேண்டாம்னு நினைக்கிறவங்க அந்த சாரி எடுத்துக்கலாம். இல்லை டார்க் க்ரீன் வேணும் அப்படின்னா இந்த சாரி எடுத்துக்கலாம். க்ரீனில் பிங்க் பார்டர் சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த சாரி ரொம்ப அழகாக இருந்தது. அந்த கிரே கலர் தான். கிரேல ப்ளூ கலர் பார்டர்.
அதே ப்ளூ கலரில் பிளைனாக ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. அந்த சாரீ தான் இந்த டிஸ்பிளேல வச்சுருக்காங்க, அந்த கிரே கலர் சாரீ. இதெல்லாம் அதே வைர ஊசியில் ஸ்டோன் வச்ச சாரீ. சாரீ ஃபுல்லாகவுமே ஸ்டோன் இருக்கும், பார்டர்லேயும் இருந்தது. அந்த சாரீ ஃபுல்லாகவுமே குட்டி குட்டி ஸ்டோன்ஸாக இருந்தது. ஸோ அதனால இது வந்து ரெண்டாயிரத்தி அறநூற்றி இருபது ரூபாய். இந்த ஸ்டோன் வச்ச சாரீ மட்டும் ரெண்டாயிரத்தி அறநூற்றி இருபது ரூபாய். மற்ற சாரீஸ்லாம் ரெண்டாயிரத்தி நானூறுரூபா ரேஞ்சுக்கே நமக்கு கிடைக்குது. இதுவுமே பாருங்கள், ஃபுல்லாக ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இந்த கலர் ரொம்ப அழகாக இருந்தது. இந்த ஒரே ஒரு சாரீ தான் இந்த கலரில் இருந்தது. அதுவும் டிஸ்பிளேல போட்டிருந்தாங்க. ஒரு பர்பிள் கலரில் க்ரீன் பார்டர் வச்ச வைர ஊசி சாரீ. இந்த கலர் சாரியும் ரொம்ப அழகாக இருந்தது. இது வைர ஊசி சாரீ இல்லை, பட் இந்த கோல்டன் கலர் ரொம்ப அழகாக இருந்தது. இதுவும் இந்த ஒரு பீஸ் தான் இருந்தது. இதெல்லாம் நியூ அரைவலாக வந்திருக்கக்கூடிய டிஷ்யூ சில்க் சாரீ ரெண்டாயிரத்தி அறநூற்றி எழுபது ரூபாய், ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபது ரூபான்னு ரெண்டு ரேட்டில் இருக்குது இந்த சாரீ. இது பாருங்க, ஒரு மைல்டாக ஒரு ப்ளூ கலர் சாரீ. அதுக்கு அந்த பார்டர் மாதிரி அந்த க்ரீன் மிக்ஸ்டு இதில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப லைட் கலராக இருந்த சாரீ தான். முந்தானை தான் அந்த பிங்க் கலரில் இருக்குது. சாரீ ஃபுல்லாக கோல்டன் கலர் அந்த மாதிரி இருந்த ஒரு சாரீ. இது வந்து ஒரு வெந்தய மஞ்சள் இருக்கும்ல, அந்த அந்த பேஸில் ஃபுல் சில்வர் ஜெரி உள்ள ஒரு சாரீ, டிஷ்யூ சில்க் சாரீ. இப்போ கஸ்டமர் ஒருத்தங்க பார்த்து செலக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது இன்னைக்கு நியூ அரைவலாக வந்திருக்கக்கூடிய டிஷ்யூ சாரீ. அதுலேயே பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாய் அந்த ரேஞ்சில் வருது இது. ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நாலு ரூபாய். வெயிட் இல்லை, கொஞ்சம் லைட் வெயிட்டாக தான் இருந்தது. இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கல இந்த கோல்டன் கலர் டிஷ்யூ சாரீஸ் எல்லாம். அதுலேயே இது ஒரு நியூ அரைவல். பார்டர் வந்து கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க, எல்லோ க்ரீன் அந்த மாதிரி. இது இன்னொரு டிஷ்யூ சாரீ. இந்த மாதிரி சூப்பர் சூப்பர் சாரீஸ் எல்லாம் வாங்குறதுக்கு நம்ம சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸோட எல்லா பிரான்ச்லேயும் கிடைக்கும். இந்த நியூ அரைவல் டிஷ்யூ சாரீஸை உங்களுக்காக பிரித்து காட்டுறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஒரு லைக்கை போடுங்க. இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுதான் சாரியோட ப்ளவுஸ். பட் இதுக்கு அதே அந்த பார்டரில் வர்ற க்ரீன் கலரில் ப்ளைனாக ப்ளவுஸ் போட்டாலோ அல்லது ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் போட்டாலோ ரொம்ப சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.